Welcome to BloopersMedia. திருப்பூரில் இருக்கக்கூடிய விரல் விட்டு என்ற மிகப்பெரிய ஸ்பின்னிங் மில்ஸில் ஒரு ஸ்பின்னிங் மில்ஸ் தாங்க பிரகாஷ் ஸ்பின்னிங் மில்ஸு. இந்த ஸ்பின்னிங் மில்லுடைய ஓனர் பிரகாஷ் தன் தந்தையுடைய மரணத்திற்கு அப்புறம் தன் தந்தையுடைய சாம்ராஜ்யமான அந்த ஸ்பின்னிங் மில்லை மிகப்பெரிய ஒரு நிறுவனமாக வளர்த்துக்கிட்டே வர்றாரு. இவர் வந்து ரொம்பவே ஒரு பிற்படுத்தப்பட்ட, அதாவது வசதியில் வந்து ரொம்பவே கம்மியான ஒரு பெண்ணை வந்து காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிறாரு. அவங்களுடைய பெயர் வந்து ஷியாமலாங்க. ஷியாமலாவுக்கும் பிரகாஷ்க்கும் லைஃப் ரொம்ப நல்லாவே போயிட்டுருக்கு. அவங்களுக்கு திருமணமாகி ஒரு 3-4 வருடங்கள் ஆகுதுங்க. இதற்கிடையில் அவங்களுடைய, அதாவது பிரகாஷுடைய குடும்பத்தாருக்கு வந்து ஷியாமலாவை வந்து பிரகாஷ் கல்யாணம் பண்ணிக்கிட்டது கொஞ்சம் கூட பிடிக்கலை. அதனால வந்து அவங்க வந்து ஒரு பெரிய வசதியான வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணணும், தங்களுடைய பெண்ணை வந்து திருமணம் பண்ணி கொடுக்கணும் இப்படின்னு வந்து பிரகாஷை சுற்றி இருந்தால் அவங்களுடைய சொந்தக்காரங்க எல்லாரும் போட்ட பிளானை ஷியாமலா மொத்தமாக கெடுத்துட்டதுனால ஷியாமலா மேலே அவங்க யாருக்குமே ஒரு நல்ல ஒரு பிரியமோ ஒரு அன்போ கிடையவே கிடையாது. எப்போ பார்த்தாலும் அந்த பெண்ணையும் பிரகாஷையும் வந்து அந்த பெண்ணை பற்றி ரொம்ப தப்பு தப்பாக பிரகாஷ் கிட்ட சொல்லி கொடுக்கறது தான் அவங்களோட குடும்பத்தாருக்கு வேலையாகவே இருந்ததுங்க. இருந்தாலும் தனக்காக தன்னுடைய கணவர் நிறைய விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணி பல பேரை எதிர்த்து தன் கூட அன்பாக இருக்காருங்கிற காரணத்தினால என்னதான் தன்னை பற்றி எல்லாரும் தப்பு தப்பாக பேசினாலும் இந்த விஷயங்கள் எதையுமே பிரகாஷ் கிட்ட கொண்டு போகாமல் ஒரு நல்ல வாழ்க்கையவே ஷியாமலா வந்து பிரகாஷ் கூட வாழ்ந்துட்டு வராங்கங்க. ஒரு கல்யாணமாகி ஒரு 2-3 வருடங்கள் பிறந்து கழிச்சு இருவருக்கும் ஒரு குழந்தை பிறக்குது. ஒரு அழகான பெண் குழந்தை. அந்த பெண் குழந்தை அழகா இருக்கே தவிர அந்த பெண் குழந்தை பார்வை இல்லாம பிறக்குதுங்க. அந்த பார்வை இல்லாம பிறக்கிற பெண் குழந்தைக்கு இவ்வளவு கோடிக்கணக்கான சொத்துக்கள் இருந்தும் அந்த குழந்தை பிறந்ததுலேருந்து கிட்டத்தட்ட 2 வருடங்கள் தொடர்ந்து என்னென்னமோ ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம், அந்த குழந்தைக்கு பார்வையை வர வைக்கவே முடியலங்க. உடனே பிரகாஷ் தன்னுடைய சொத்து பத்து எது அழிஞ்சாலும் பரவாயில்ல, தன் ஆசை அன்பு மகள் ஷாலினிக்கு எப்படியாவது கண்ணு வந்துடணுங்கிறதுல ரொம்பவே கான்ஷியஸாக இருக்கான். போகாத ஹாஸ்பிட்டல்ஸ் இல்லை, ஏறாத கோயில் இல்லைங்கிற மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேரும் மாற்றி மாற்றி எவ்வளோ முயற்சிகள் பண்ணுறாங்க. இறுதியாக அவங்களுக்கு ரொம்ப சாதாரணமாக சேலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன மருத்துவர், அதாவது ஒரு ஐ டாக்டர், அந்த காலத்து டாக்டர், ஒரு ரிட்டையர்டு பர்சன் மாதிரி அவருடைய வீட்டில் வச்சு கிளினிக்கில் வச்சு பண்ணுற ஒருத்தர் வந்து இவர் பண்ணுவார் சார்னு ஒரு ரெஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. சரின்னு தன்னுடைய பெண் தன் குழந்தை ஷாலினியையும், அதாவது 2-2.5 வயது குழந்தை ஷாலினியையும் அழைச்சிக்கிட்டு பிரகாஷ், ஷியாமலா, ஷாலினி 3 பேரும் அந்த மருத்துவரை பார்க்க போகிறாங்கங்க. எல்லாத்தையும் செக் பண்ண மருத்துவர், இது ஒரு பெரிய விஷயமே இல்லையே, இது சாதாரணமாக சரி பண்ணிடலாமேன்னு சொல்லி எல்லா செக்கப்பும் எடுத்துட்டு அவங்க கிட்ட கொஞ்சம் ஆச்சரியமாக கேட்குறாரு. ஏங்க, உங்களுடைய ஜெனட்டிக்கில், அதாவது உங்களுடைய பரம்பரையில் யாருக்காவது இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சா அப்படின்னு ரெண்டு, அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அம்மா அப்பா 2 பேர்ட்டுமே கேட்குறாரு. பிரகாஷ் அண்ட் ஷியாமலா 2 பேருமே அதெல்லாம் எதுவுமே இல்லை சாருங்கிறாரு. உடனே இவருக்கு புரியாமல், ஏன்னா இந்த பெண்ணுடைய கண்ணில், இந்த பாப்பாவோட கண்ணில் எந்த ப்ராப்ளமுமே இல்லை, ஒரு சின்ன இஷ்யூஸ் கூட இல்லை, ஆனால் ஏன் வந்து இவளுக்கு கண்ணு வந்து தெரியலை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருக்குது. ஏன்னா இவளுடைய ஐபால்ஸ் கரெக்டாக இருக்குது, அந்த வெயின்ஸ் எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது, இருந்தாலும் அந்த குழந்தையால் பார்க்க முடியலங்கிறது எங்களுக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. இருந்தாலும் நம்ம மேற்படியாக வேறு ஏதாவது டெஸ்ட்ஸ்லாம் எடுத்து பார்ப்போம்னு சொல்லி சொல்கிறாருங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்த அத்தனை டாக்டர்களுமே அந்த கண்ணில் எந்த ப்ராப்ளமுமே இல்லை, ஆனால் எங்களால் சரியும் பண்ண முடியலன்னு சொல்லிட்டாங்க. அவங்க சொன்ன அதே விஷயத்தை தான் இந்த டாக்டரும், அதாவது சேலம் டாக்டரும் சொல்கிறாரு. பட் இவர் சரி பண்ணிடலான்னு சொல்கிறதுனால இவங்க அவர் மேலே ஒரு பெரிய நம்பிக்கையும் ஹோப்பும் வச்சு அவரை நம்பியே சேலத்திலேயே அவருக்காகவே தங்குறாங்கங்க. தங்கி அந்த ட்ரீட்மெண்ட்ஸும் ரெகுலராகவே போயிட்டு இருக்கு. போயிட்டு கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாள் அந்த டாக்டர் இவங்களை கூப்பிட்டு உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கான்னு கேட்குறாருங்க. கேட்கும் பொழுது இருவருமே இருக்கு டாக்டர்னு எந்த அளவுக்கு இருக்குன்னு கேட்குறாங்க. அதில் டாக்டர், எங்கள் பிஸ்னஸ்லேருந்து, எங்கள் கல்யாணத்துலேருந்து, எங்கள் ஆஃப்டர் எங்கள் அம்மா அப்பா இறந்ததுலேருந்து, இவளுடைய ஃபாதர் மதர் இறந்ததுலேருந்து, என் குழந்தை பிறந்ததுலேருந்து எல்லாமே கடவுளுடைய கிருபைன்னு தான் நாங்கள் நம்புகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லி முடித்த மறுகணமே அப்போ உங்களுக்கு பேய் பிசாசு பில்லி சூன்யம் மேலே நம்பிக்கை இருக்கான்னு அவர் கேட்குறாருங்க. இது என்ன டாக்டர் இந்த காலத்தில் பேய் பிசாசு பில்லி சூன்யம்லாம் நம்ப சொல்லிட்டு இருக்கீங்கன்னு பிரகாஷ் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயுமே கடவுளை அவ்வளோ நம்புற நீங்கள் பேய் பிசாசை நம்ப மாட்டேன்னு சொன்னால் அது என்ன அர்த்தம் பிரகாஷ்னு அந்த டாக்டர் கேட்குறாருங்க. கொஞ்சம் கூட புரியாம, டாக்டர் இப்போ கடவுள் மேலே நம்பிக்கை இருக்கா நீங்கள் கேட்டது என் பொண்ணு ஏதோ பொழைச்சிருவா, அதாவது கண்ணு நல்லா தெரிஞ்சிரும், அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் சால்வ் ஆயிரும்னு சொல்றதுக்காக நினச்சேன். இப்போ பேய் பிசாசு பில்லி சூன்யம் மேலே நம்பிக்கை இருக்கா நீங்கள் கேட்கறதுல எனக்கு ஒன்றுமே புரியல டாக்டர்னு அந்த டாக்டர் கிட்ட பிரகாஷும் ஷியாமலாவும் ஒரு சேர சொல்றாங்கங்க. உடனே இதை கேட்ட டாக்டர், உங்க பொண்ணுக்கு கண்ணுல எந்த ப்ராப்ளமுமே இல்லை, அவளுடைய மனதளவுல அவ பிறக்கும் பொழுதே, அதாவது அவளுடைய தாயின் கர்ப்பத்தில் அந்த குழந்தை இருக்கும் பொழுதே அந்த குழந்தைக்கு சில சூனியங்கள் செய்யப்பட்டிருக்கிறதாகவும் அந்த சூனியம் அந்த பெண்ணுடைய அந்த குழந்தையோட கண்களை பாதிச்சிருக்கிறதாகவும் அந்த டாக்டர் சொல்றாருங்க. இதை கேட்ட பிரகாஷுக்கும் ஷியாமலாவுக்கும் ரொம்பவே அதிர்ச்சி ஆகுது. ஏன்னா ரொம்பவே கடவுள் நம்பிக்கை மிகுந்தவங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், பண கஷ்டம் இல்லாமல், மன கஷ்டம் இல்லாமல், மனசுக்கு பிடிச்ச பையனும் பொண்ணும் விரும்பி கல்யாணம் பண்ணி தாங்களுக்கு பிடித்த ஒரு குழந்தை கண்ணு தெரியாமல் போனதுக்கு காரணம் பில்லி சூன்யம் ஏவலா அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஸ் ஆகி அவர்கிட்ட கேட்குறாங்க. கேட்ட உடனே அந்த டாக்டர், நான் ஒரு டாக்டர் மட்டும் இல்லை, ஆன்மீகம் மேலே ரொம்ப நம்பிக்கை கொண்டு ஆன்மீகத்துக்கு அகெயின்ஸ்டான பில்லி சூன்யம் ஏவல் இந்த மாதிரி விஷயங்களுக்கும் நான் வந்து நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சு வச்சிருக்கேன். அந்த விஷயங்களை நான் கற்றுக்கிட்டு அதுக்கு தகுந்த விஷயங்களையும் பண்ணுறேன்னு சொல்கிறாருங்க. இதை கேட்ட இருவருக்கும் ரொம்பவே ஒரு மாதிரி ஆகுது. உடனே இந்த டாக்டர் வந்து சரி பண்ணிடலாம்னு இவ்வளவு டாக்டர்ஸ் வந்து சரி பண்ண முடியாதுன்னு சொன்ன ஒரு விஷயத்தை இந்த டாக்டர் சரி பண்ணிடுவோம்னு சொன்னப்பயே நான் டவுட் பட்டேன். ஆனால் இந்த ஆள் ஏதோ வேற ஏதோ ஒரு விஷயத்துக்கு அடி போடுறாரு, பில்லி சூனியம் பேய் பிசாசு மாயம் மந்திரம்னு லட்சக்கணக்கில் அல்லது கோடிக்கணக்கில் நம்மக்கிட்ட பணத்தை கறக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாரு ஷியாமலான்னு சொல்லி பிரகாஷ் வந்து ஷியாமலா கிட்ட தனியாக இருக்கும்போது சொல்கிறாங்க. ஆனால் ஷியாமலா, எனக்கு என்னமோ அந்த டாக்டரை பார்த்தா அப்படி தெரியலங்க, அவர் ரொம்ப நல்ல ஒரு மாதிரி இருக்காது. ரெண்டாவது அவர் சரி பண்ணிடுவேன்னு சொன்னது வந்து கடவுள் மேலே பாரத்தை போட்டு தானே தவிர நான் மாயமந்திரம் பண்ண போறேங்கிற விஷயங்களெல்லாம் அவர் எதுவுமே சொல்லலையேங்கன்னு சொல்லி ஷியாமலாவும் சொல்லும் பொழுது, இல்லை இல்லை எனக்கு என்னமோ இது சரியாக வரலை, ஏன்னா இந்த பில்லி சூனியம் மாய மந்திரம் இப்படி பேசுகிற ஆளுகளே முதல்ல எனக்கு பிடிக்காது. ரெண்டாவது இந்த மாதிரி ஒரு ஆளுடைய கான்டாக்டில் நம்ம குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறதோ அல்லது வேற ஏதாவது இந்த மாய மந்திரம்லாம் செய்கிறதோ எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை ஷியாமலான்னு சொல்லும் பொழுது, ஏங்க எனக்காக லைஃப்பில் நான் இது வரைக்கும் எதுவுமே கேட்டதில்லை, ஆனால் நமக்காக பிறந்த இந்த குழந்தை கண் இல்லாமல் பிறந்து இது வாழ்கிற வாழ்க்கையை என்னால் வாழ்கிறதுக்கு சுத்தமாக என்னால் பார்க்க முடியல, அதனால ப்ளீஸ் எனக்காக அந்த டாக்டரை நீங்கள் நம்பலைன்னா கூட பரவாயில்ல, நான் நம்புகிறேன், நம்ம குழந்தைய அவர் சரி பண்ணிடுவாருன்னு எனக்காக இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கோ அல்லது அவர் சொல்லக்கூடிய விஷயங்களுக்கோ ஒத்துக்குங்கன்னு ஷியாமலா கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே தன்னுடைய மனைவி இவ்வளவு அழுது தன் குழந்தைக்கு பார்வை வந்தால் போதுங்கிற எண்ணத்தில் அவள் பேசினதுனால பிரகாஷும் சரின்னு ஷியாமலா கிட்ட ஒத்துக்கிட்டு அந்த டாக்டர் கிட்டே மறுநாள் போறாங்கங்க. போகும்பொழுது அந்த டாக்டர் முதல் நாள் எப்படி ஒரு ஸ்டெத்தஸ்கோப்பை கழுத்துல மாட்டிக்கிட்டு பயங்கரமா வெள்ளை கோட் போட்டுட்டு ஒரு வயசான தோற்றத்துல இருந்தாரோ அந்த தோற்றத்திற்கு முற்றிலும் மாறுபட்ட மாதிரி தன்னுடைய கிளினிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சின்ன தோட்டம் மாதிரி இருக்கிற பகுதியில ஒரு கருப்பு நிற வேஷ்டியும் முழுக்க முழுக்க கழுத்து நிறைய மாலைகளையும் அணிஞ்சுக்கிட்டு ஒரு பில்லி சூனிய பொம்மைகள், அப்புறம் அந்த சூனியம் வைக்கிறதுக்கு தேவையான அனைத்து விதமான வஸ்துக்களையும் அந்த இடத்துல வச்சுட்டு உட்கார்ந்துருக்காருங்க. இதை உள்ள நுழைஞ்சுடனே தங்கள் குழந்தையை கையில வச்சுட்டு பார்த்துட்டு இருந்த பிரகாஷ்க்கும் ஷியாமலாவுக்கும் பகீர்னு ஆகுது. ஏன்னா நேற்று வரைக்கும் டாக்டரா பார்த்துட்டு இருந்தவர் இன்னைக்கு ஏதோ ஒரு பெரிய பில்லி சூனிய மந்திரவாதி மாதிரி உட்கார்ந்துருக்காருன்னு சொல்லிட்டு, நான் அப்பவே சொன்னேன் கேட்டியா ஷியாமலா, வேணாம் வேணான்னு, நீ தான் கேட்கல நீ தான் கேட்கலன்னு பிரகாஷ் சொல்ல சொல்ல, வாங்க ரெண்டு பேரும் உள்ள வாங்க குழந்தையை கூட்டிக்கிட்டுன்னு சொல்றாருங்க. ரொம்ப தயங்கி தயங்கி ஷியாமலாவோட வற்புறுத்தலின் காரணமாக தன்னுடைய ஆசை குழந்தையை, கண் தெரியாத அந்த பச்சிளம் குழந்தையை தூக்கிக்கிட்டு பிரகாஷும் உள்ள போறான். போகும் பொழுது ஒரு பீடம் மாதிரி அந்த பீடத்துக்கு முன்னால அந்த குழந்தையை படுக்க வைக்க சொல்றாரு. ரொம்ப தயங்கிக்கிட்டே அவர் சொல்ற எல்லா விஷயங்களையும் இவங்களும் கேட்க ஆரம்பிச்சு அந்த குழந்தையும் அந்த பீடத்துக்கு முன்னால படுக்க வைக்கிறாங்கங்க. படுக்க வைத்த சிறிது நேரத்திலேயே சில பல மந்திர உச்சாடனங்களை அந்த குழந்தை முன்னால இவர் உச்சரிக்கிறாருங்க. இவர் உச்சரிக்க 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 அந்த குழந்தையினுடைய அசைவுகள் ரொம்பவே அபரிவிதமா ரொம்ப வேகமா இருக்கு. அந்த குழந்தை ரொம்ப அழுக ஆரம்பிக்குது, கத்த ஆரம்பிக்குது, கதற ஆரம்பிக்குது. இதை பார்த்த பிரகாஷும் ஒரு வழிக்கு மேல ஷியாமலாவும் வேணாம் சாமி நிறுத்துங்க, வேணாம் டாக்டர் நிறுத்துங்க, வேணாம் சாமி நிறுத்துங்க, வேணாம் டாக்டர் நிறுத்துங்கன்னு சாமி டாக்டர் சாமி டாக்டர்னு மாறி மாறி அவரோட ஒரு பெரிய குழப்பத்தோட அவரை நிறுத்த சொல்றாங்க. இருந்தாலும் தன்னுடைய உச்சாடனங்களை நிறுத்தாம அதை பிரயோகிச்சுக்கிட்டே இருக்காரு. ஒரு லெவலுக்கு மேல நிறுத்த சொல்லி குழந்தையை தூக்க போன ஷியாமலாவை பிரகாஷ் தன் கைகளால் தடுத்து நிறுத்தி தன்னுடைய கண்களை மட்டும் காமிச்சு அமைதியாருன்னு சொல்றாங்க. ஒண்ணுமே புரியாத ஷியாமலா, என்னடா நேத்து வரைக்கும் இந்த ஆளை நம்பாத, இந்த ஆள் காசு திருடுறவன், பில்லி சூனிய மாய மந்திரம்னு இந்த குழந்தைய ஏதாவது பண்ணிடுவான், நம்மளை ஏமாத்துறான்னு சொல்லிட்டு இருந்தவர் இன்னைக்கு தன் குழந்தையை ஒரு பலி மேடை மாதிரி ஒரு மேடையில வச்சு எலும்பு கூடுகள் மற்றும் பில்லி சூனிய பொம்மைகளை வச்சு இப்படி மந்திரம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதை நம்மளை ஸ்டாப் பண்ண சொல்லி அவரை வந்து பண்ண சொல்றாருன்னு ஆச்சரியத்தோட சைலண்டா தன்னுடைய கண்களில் நீர்வழிய நீர்வழிய தன் கண் தெரியாத அந்த குழந்தையும் அந்த மாந்திரீக டாக்டரையும் மாத்தி மாத்தி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சிறிது நேரத்தில் அந்த மந்திர உச்சாடனங்கள் நிறுத்திவிட்டு கண்களை மூடிட்டு ரொம்ப சைலண்டா இருந்த அந்த டாக்டர் பிரகாஷை பார்த்து, உனக்கு யாராவது உன்னுடைய அப்பா சைட்ல சொந்தக்காரங்க இருக்காங்களான்னு கேட்கிறாருங்க. பிரகாஷ் ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு, என்னுடைய அப்பா சைட்ல என்னோட அத்தை மட்டும்தான் சாமி இருக்காங்கன்னு சொல்லி சொல்றாருங்க. சொன்னவனு உன் அத்தை இப்ப எங்க இருக்கான்னு கேட்கிறாரு. உடனே என் அத்தை இப்ப என் வீட்டில தான் சாமி இருக்காங்க அப்படின்னு சொல்லவும், அடுத்த கணமே உன்னுடைய வீட்டுக்கு நான் வரணும், கூடிய விரைவில் உன் வீட்டுக்கு ஒரு நாள் பார்த்து நான் வரேன், குழந்தைய தூக்கிட்டு போ, அது வரையும் இந்த குழந்தை இங்கே வந்ததோ இந்த குழந்தைக்கு இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பண்றதோ எதுவுமே தெரிய வேணாம்னு சொல்லி அந்த வீட்டுக்கும் அனுப்பிடுறாருங்க. இதுக்கிடையில அந்த அத்தை யாரு அப்படின்னா, அவங்க பிரகாஷுடைய அப்பாவுடைய சொந்த அக்கா. இவங்களுக்கு என்ன ஒரு ஆசை இருந்ததுன்னா, தன்னுடைய ஆசை ஒரே ஆசை மகளை பிரகாஷுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு, பிரகாஷை அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணி வச்சு அந்த முழு சொத்துக்களையும் தன் பெண் அனுபவிக்க வேண்டும், தன் குடும்பம் அனுபவிக்க வேண்டும்ங்கிற ஆசையில ரொம்ப நாள் இருந்தவங்க. இருந்தாலும் பிரகாஷ் ஷியாமலாவை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டதுனால தன்னுடைய மகளுடைய வாழ்க்கை இப்படி போயிடுச்சுன்னு சொல்லி அடிக்கடி பிரகாஷ் கிட்ட ஷியாமலாவையும் ஷியாமலா கிட்ட பிரகாஷை பத்தியும் தப்பு தப்பா சொல்லி கொடுத்து இவங்களுக்குள்ள சின்ன சின்ன சண்டைகளை மூட்டி விடக்கூடிய ஒரு ஆளுங்க.
வரும் வழி ஃபுல்லாக இவங்க ரெண்டு பேருக்குமே ஏன் டாக்டரோ அல்லது அந்த சாமியாரோ மறுபடியும் மறுபடியும் அத்தையை பற்றி கேட்டாரு, அத்தையை பற்றி கேட்டாருங்கிற விஷயத்தையே திரும்ப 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 யோசித்து கொண்டும் ஒருவருக்கு ஒருவர் பேசிக்கிட்டுமே வராங்க. இதற்கிடையில் அந்த குழந்தை அவ்வளவு கத்து கத்தி அவ்வளவு சத்தம் போட்ட அசதியில் நல்லாவே தூங்கிட்டு வருது. வீட்டுக்கும் வந்துடுறாங்கங்க. வீட்டுக்கு வந்து இறங்கின உடனே எப்பயுமே இவங்க எங்கே போனாங்க, என்ன பண்ணாங்க, ஏது பண்ணாங்கன்னு கேட்காத அந்த அத்தை விறுவிறு விறுவிறுன்னு ஓடி வந்து, எங்கே போனீங்க, என்னாச்சு, குழந்தை யார்கிட்ட கூட்டு போனீங்க, 3 நாளாக எங்கே போனீங்க, 4 நாளாக எங்கே போனீங்க, யாரை போய் பார்த்தீங்க, யாரை போய் பார்த்தீங்க, யாரை போய் பார்த்தீங்கன்னு திரும்ப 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 கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இருந்தாலும் இவர்கள் எதுவுமே பதில் சொல்லாமல் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர்கிட்ட சேலத்தில் போய் பார்த்துட்டு வந்தோம்னு சொல்லிட்டு மட்டும் ரூம்குள்ளே போயிடுறாங்கங்க. அன்று இரவு முழுவதும் அந்த குழந்தை அழுதுகிட்டே இருக்கு. அந்த குழந்தையோட அழுகையை அடக்கவே முடியலைங்க. ஒரு வகைக்கு மேலே இவனால் பொறுக்க முடியாம திடீர்னு எந்திரிச்சு அவனுடைய அத்தையோட ரூம் ஜன்னல் பக்கம் போய் பார்க்கறாங்க. அப்பொழுது அந்த அத்தை ஒரு மாந்திரீக உடை அணிந்து மாந்திரீக மாலைகளை கழுத்துல போட்டு அந்த குழந்தையுடைய புகைப்படத்தை முன்னால வச்சு பல மந்திர உச்சாடனங்களை ரொம்பவே வேகமா ரொம்பவே ஆக்ரோஷமா உச்சரிச்சிட்டு இருக்காங்கங்க. இதை பார்த்த பிரகாஷுக்கு ரொம்பவே பயமாயிடுது. என்னடா நம்ம சின்ன வயசுல இருந்து வளர்த்த அத்தை, நம்ம அப்பாவோட சொந்த அக்கா, நம்ம அவங்களோட மருமகன், நம்ம குழந்தை போட்டோ வச்சுட்டு இவங்க ஏன் இப்படி பில்லி சூன்ய பொம்மையெல்லாம் வச்சு எலும்பு கூடெல்லாம் வச்சு ஏதேதோ விபூதி குங்குமம்லாம் நம்ம பிள்ளை போட்டோ மேல போட்டு தெளிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு ஆச்சரியத்தோட பார்த்துக்கிட்டே இருந்தவன் ரொம்பவே பதறி போயிடுறாங்க. இதற்கிடையில அவன் பின்னால் இருந்து இதை கவனித்துக் கொண்டிருந்த ஷியாமலா தன் கையில் இருந்த மொபைல் போனை ஆன் பண்ணியே வச்சிருக்கா. அந்த மொபைல் போனை எதுவுமே பண்ணாம தன் கண்களிலிருந்து அந்த அம்மாவை பார்த்து கண்ணீரை மட்டும் விட்டுக்கிட்டு நேரா பிரகாஷ் கிட்ட அந்த போனை கொடுக்குறாங்க. அந்த போனை வாங்கின பிரகாஷ் ஹலோ அப்படின்னு சைலண்டா சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து தன்னுடைய அறைக்கு இருவரும் மூவ் ஆகுறாங்க. மூவ் ஆகும் பொழுது எதிர்முனையில அந்த டாக்டர் இருக்காரு. அந்த டாக்டர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது அந்த சாமியார் என்ன சொல்றாருன்னா, பிரகாஷ் நீங்க போகும்பொழுது உங்க மனமானது ரொம்ப உடஞ்சு போயிருக்கு, ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்குங்கிறனால நான் எந்த விஷயத்தையும் சொல்லலை. தயவு செய்து உங்க அத்தை கிட்ட ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. உங்க அத்தை இருக்கிற இடத்துக்கு குழந்தையோ நீங்களோ போயிடாதீங்க. ஒரு 2 நாட்கள் மட்டும் கொஞ்சம் பொறுத்துக்குங்க, நான் எல்லாத்தையும் சரி பண்றேன்னு சொல்றாருங்க. உடனே பிரகாஷ் தான் பார்த்த விஷயத்தை அந்த டாக்டர் கிட்ட சொல்றான். இனிமே உங்ககிட்ட மறைச்சு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை பிரகாஷ். உங்களுடைய அப்பா, உங்களுடைய அம்மா, உங்களுடைய ஆஸ்தி சொத்துக்கள் அனைத்துக்குமே ஆபத்தா வந்தது உங்க அத்தை தான். உங்க அப்பா அம்மா இருவருடைய மரணத்துக்கும் அவங்களுடைய பெரிய கோர விபத்துக்கு காரணமும் உங்க அத்தை தான். உங்க அத்தை ஒரு மிகப்பெரிய பில்லி சூன்யம் இதெல்லாம் கத்துக்கிட்டு கைதேர்ந்த ஒரு மாந்திரீகி. சின்ன வயசுல இருந்தே உங்க அப்பாவை அவங்க கைக்குள்ள போட்டுக்கிட்டு உங்க அம்மாவை கொடுமைப்படுத்தினது, உங்க அப்பா ஒரு லெவலுக்கு மேல இந்த விஷயங்கள் எல்லாம் தன் குலதெய்வ வழிபாடு மூலியமாக ஓவர் கம் பண்ணி வரும்பொழுது இருவருடைய மரணத்திற்கும் யமனாக அமைந்தது. அதற்கப்புறம் தன்னுடைய பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்து இந்த முழு சொத்துக்கும் தானும் தன் பொண்ணும் அதிபதி ஆகணுங்கிற ஆசையை முறியடிச்ச இந்த ஷியாமலாவையும் உங்களையும் பழி வாங்குறதுக்காக உங்க குழந்தைய கண்ணு தெரியாம அந்த சூனிய மாய மந்திரங்களால குழந்தையோட கண்களை கட்டி வச்சிருக்கிறது எல்லாமே அந்த அத்தை தான் சொல்லி முடிக்கிறாருங்க. முடித்த மறுகணம் இருவரும் கதறி அழுகுறாங்க. இதுக்கு மேல இந்த வீட்டுல இருந்தோம் அப்படின்னா இது எதுவுமே சரி வராதுன்னு சொல்லிட்டு நேரா அன்னைக்கு நைட்டே சேலம் கிளம்புறாங்கங்க. ஆனால் இது எதுவுமே அந்த அத்தைக்கும் தெரியல. உடனே சாமியார், அதாவது அந்த டாக்டருடைய ஆசிரமத்துக்கு அந்த தோட்டத்துக்கே போயிடுறாங்க. போன உடனே அழு அழுன்னு அழுகுறாங்க. சில பல மந்திர விஷயங்களை தொடர்ந்து உச்சரித்து கொண்டே இருந்த டாக்டர், இப்ப நீங்க தைரியமா வீட்டுக்கு போலாம் போங்க அப்படின்னு சொல்றாருங்க. போறாங்க. அவங்களும் வீட்டுக்கு போறாங்க. போய் அந்த வீட்டுடைய வாசல்ல காலை வைக்கிறாங்க. வைத்த அடுத்த மறுகணமே அங்கே ஒரு அலறல் சத்தம் கேக்குது.
எந்த மகளை தன்னுடைய மருமகன், அதாவது தன்னுடைய அண்ணன் மகன் பிரகாஷுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு அந்த மாந்திரீக பெண் நினைத்தாங்களோ, அந்த மாந்திரீக பெண்ணின் மகளானது அழுது கொண்டே வெளியில ஓடி வந்து, மாமா அம்மா நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க மாமான்னு கதறாங்க. கதறி அழுது கொண்டிருக்கும் பொழுது பிரகாஷும் ஷியாமலாவும் அடிச்சுக்கிட்டு உள்ள ஓடுறாங்க. என்னாச்சு என்னாச்சு என்னாச்சுன்னு தான் மாய மந்திரங்கள் பண்ணி கொண்டிருந்த அந்த அறையிலேயே அந்த மாந்திரீக பொருட்களின் முன்னாலேயே ஒரு மண்டை ஓடு மேலேயே தன்னுடைய வாயிலிருந்து ரத்தம் கக்க மண்டையில அடிபட்ட மாதிரி சிதறி போன மண்டையோட அந்த இடத்துல விழுந்து செத்து கிடக்காங்கங்க. இதை பார்த்த உடனே அருகில் இருந்த அந்த குழந்தை ஷாலினி ஐயோ பேய் ஐயோ பேயின்னு கத்திக்கிட்டே ஓடுதுங்க. இவர்கள் இருவருக்கும் அந்த அதிர்ச்சியிலும் ஒரு மிகப்பெரிய ஆச்சரிய ஆனந்தம் என்ன அப்படின்னா, அந்த பெண்ணானது இறந்து கிடக்கும் அந்த ஒரு சம்பவம் தான் தன்னுடைய பெண், தன்னுடைய ஆசை மகள், பிறந்ததிலிருந்து குருடாக பிறந்த அந்த அப்பாவி மகள் முதல் முதலில் பார்த்த காட்சிங்கிறதை உணர்றாங்கங்க. ஏன்னா தன்னுடைய பெண்ணுக்கும் கண்கள் வந்துருச்சுங்கிறத அவங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்கங்க. மறுநாளே அவங்களுக்கு தேவையான எல்லா இறுதிச் சடங்குகளையும் பண்ணி முடிச்சுட்டு ஒரு 2-3 நாட்கள் கழித்து அந்த சுவாமியார் டாக்டர் அவங்க பார்க்க போறாங்க. போகும்பொழுது ரொம்பவே ஆனந்தமா ரொம்பவே சந்தோஷமா அவர்கிட்ட ஆசீர்வாதத்தையும் வாங்கிக்கிட்டு அவருக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் செய்து கொடுத்துட்டு தங்களுடைய வாழ்க்கையை தங்களுடைய மகள் கூட ரொம்பவே சந்தோஷமா கடத்துறாங்க. இதற்கிடையில் அந்த மாந்திரிகத்தையோடைய மகளுக்கும் ஒரு நல்ல பையனா பார்த்து பிரகாஷும் ஷியாமலாவுமே கல்யாணமும் பண்ணி வச்சு அந்த பொண்ணுக்கும் தேவையான விஷயங்களையும் செஞ்சு கொடுத்துட்றாங்கங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன உண்மையான சம்பவங்களை அடிப்படையாக கொண்டு நிறைய கற்பனையான விஷயங்களை ஆட் பண்ணி சொல்லக்கூடிய மாந்திரீக, மாய, பேய் கதைகள், திகில் கதைகள், இந்த மாதிரி விஷயங்கள், அமானுஷ்ய கதைகள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா BloopersMedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.